Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா வந்து பயங்கர கோவத்தில் அனாமிகா கிட்ட திட்டுறாங்க. எதுக்காக நீ இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? இங்கே பார், பிரபாவும் ஒரு பொண்ணு தானே, அவளை பற்றி நீ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவ என் வாழ்க்கையை பங்கு போட வந்தவ, அவகிட்ட வந்து நான் என்ன ஈவு இறக்கத்தை பார்க்க வேண்டியது இருக்கு? இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. விஜயோட வாழ்க்கையிலேருந்து ஒட்டு மொத்தமாக பிரபாவை போக சொல்லுங்க, நான் விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்றேன்னு சொல்லி அனாமிகா சொல்றாங்க. உடனே காயத்ரி வந்து அவ தான் சொல்றா இல்ல, அப்புறமா எதுக்காக இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்க இருக்கணும், தயவு செஞ்சு இங்க இருந்து அவளை கூட்டிட்டு போக சொன்னா அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறியாவது சந்தோஷமா வாழுவாங்க இல்லைன்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்றாங்க. இதை கேட்ட தாத்தா ரொம்பவே கோவப்பட்டு காயத்ரி கிட்ட, இங்க பார், பிரபாவோட வாழ்க்கை அழிச்சது உன்னுடைய பையன், அதுக்கான தக்க சன்மானமும் கொடுக்கணுன்றாங்க. உடனே காயத்ரி, அவ்வளவுதானே, இதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, விஜய்க்கு வர்ற பங்குல இருந்து 1% வந்து பிரபாவுக்கு கொடுத்துடும், அப்பயாவது ஒட்டு மொத்தமா வந்து விஜயோட வாழ்க்கையில இருந்து அவர் போயிடுவாளான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே கோடீஸ்வரி வந்து, பணமா முதல்ல இருந்த கோடீஸ்வரி வேணும்னா பணத்துக்கு வந்து வேல்யூ கொடுப்பா, ஆனா இப்ப இருக்க கோடீஸ்வரி அப்படி கிடையாது, என்னுடைய பொண்ணுங்களோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம், இங்க பாருங்க, யார் என்ன சொன்னாலும் இந்த வீட்டு மருமகனா அது பிரபா தான் சொல்லி ரொம்பவே கோபத்துல இருக்காங்க கோடீஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.